காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசை. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் மடம் தெரு சுந்தரி அவென்யூவில் அமைந்துள்ள நினைத்தது கை கொடுக்கும் அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தையொட்டி ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு நேற்று மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், கோ பூஜை, நவகிரக ஹோமம், முதலாம் கால பூஜைகள் முடிவுற்று இன்றைய தினம் காலை இரண்டாம் கால யாக பூஜை, மகா பூர்ணாகதி, மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்பு யாகசாலையில் இருந்து பல்வேறு புனித நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி மேல தாளங்கள் முழங்க மங்கள இசை இசைக்க விமானத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்களை ஓத விமான கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமரிசையாக நடைபெற்று அங்கு திரண்டு இருந்த ஏராளமான பக்தர்கள் மீது கும்பாபிஷேக நீரானது தெளிக்கப்பட்டது. பின்பு ஸ்ரீ வரசக்தி விநாயகருக்கு மகா அபிஷேகம் நடத்தப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த விநாயக பெருமானை ஏராளமான பக்தர்கள் மனமுருகி வேண்டி விரும்பி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றனர். மேலும் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் அருட்பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் மற்றும் மடம் தெரு சுந்தரி அவென்யூ தெரு அன்பர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
चढ़ा जास कलश पानी चुपड़ा जास कोणचे आता सप्तांत दगडटा.
विद्महे सुखसुखमाय धीमहि तन्नो दुर्गा प्रचोदयात् स्वाहा। ஓம் க்ளீம் பஞ்சம் பாசுபதாஸ்திராய ஹும் ஸ்வாஹா. வாசத சிம்மவதனே மகந்தவந்த சர்வவிக்னானி சித்தி சித்தி சர்வவியாதி நிகர்ம சர்வதுஷ்டாம் பட்ச பிரத்யங்கரே சம்ரே ஹும் பட ஸ்வாஹா. ஓம் க்ரீம் நமோ விக்னவாசதே சிம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ருகர்மத்வம்சினி சர்வமந்திரக்ஷேபினி சர்வபூததமனி சர்வபூதானபந்த வரசித்தி விநாயக சுவாமிக்கு ஜெய. சித்தி விநாயகர் அதனை தொடர்ந்தார் பக்தர்கள் பெருமக்களும் ஆன்மீக அன்பர்களும் விழா குழுவினர்.
अस्यामेव प्रतिष्ठते। ॐ ब्रह्मागणपतये ओम स्वाहा। ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா. உபமாக்ராபயாமி. यच्च मे वयच्च मे पितृच्च मे कामच्च मे पापच्च मे भोगमुखच्च मे वक्त्र यज्ञेन यज्ञमयजन्त देवाः तानि सर्वाणि प्रथमान्यासन्ति देहिनाथ गुरुवाक्यमन्त्रे यत्र भूतामेकदन्ताय नमः। ओं विघ्नविनाशने नमः। ओं शिवसुताय नमः। श्रीवरदमो स्वाहा। अमृतमहानैवेद्यं समर्प्य देवकृत्वा सवितं प्रथमे स्थाप्य नमो नमः। तद्गणेशाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ती प्रचोदयात्। अमरशक्तिनीराञ्जनं समाधि धूपदीपोत्तमा सर्वधूप अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायः पूजा श्री भवन्तो महान्तो अनुकुर्वन्तो मंगलानि भवन्तो राष्ट्रो वेद।
உட்கார், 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 உட்கார். உட்கார், உட்கார், சீனு, சீனு, உட்கார். அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, கொஞ்சம். சாமி, கொஞ்சம் இரு, கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் இரு. அப்படியே இரு, அப்படியே இரு. குனி, குனி, குனி.